arya எடுத்த புது முடிவு. சமீப காலமாக nayanthara நடித்தாலே அந்த படம் வெற்றி என்றாகிவிட்டது. இதனால் தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்து வரும் கதாநாயகர்கள் நயன்தாராவை தங்கள் படங்களில் நாயகியாக நடிக்க வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஈ படத்திற்கு பிறகு திருநாள் படத்தில் நயன்தாராவுடன் நடித்தார் ஜீவா. அவரை அடுத்து இப்போது ஆர்யாவும் அமீர் இயக்கத்தில் தான் நடிக்கும் santhana devan படத்தில் நயன்தாராவை நடிக்க வைக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஆர்யாவுடன் nayanthara நடித்த பாஸ் என்கிற பாஸ்கரன், ராஜா ராணி ஆகிய இரண்டு படங்களுமே அவருக்கு வெற்றி படமாக அமைந்துள்ளது. ஆனால் ராஜா ராணிக்கு பிறகு arya நடித்த எந்த படங்களுமே அவருக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. அதனால் அமீர் இயக்கும் படத்தில் நயன்தாராவுடன் ஜோடி சேர்ந்து நடிப்பது என முடிவு செய்திருக்கிறாராம். இதற்காக அவரே நயன்தாராவை தொடர்பு கொண்டு பேசி வருகிறாராம்.